Karthi Deepa serial May பதினாறு நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, தீபா உன்னுடைய ஹஸ்பண்ட் கார்த்தி இருக்காருல்ல, ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு சந்தை பக்கமாக போயிட்டுருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா கேட்குறாங்க, நீ உண்மையாகவே கார்த்தியை தான் பார்த்தியா அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஆமாம் தீபா, நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நான் கார்த்தியை தான் பார்த்தேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திகிட்ட ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தி கொஞ்சம் ஸ்பீடாக போங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, போயிட்டுருக்கேன் மேடம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஆஃபீஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. நம்ம தீபா நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க, அந்த ஃப்ரெண்டு சொன்னது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. நம்ம தீபா வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்துட்டு பைக்கை நிப்பாட்டிட்டு ஃபோனை பார்க்குறாரு. பார்த்தா தீபா கால் பண்ணுறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, கார்த்தி இப்போ ஃபோன் பேசுகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நம்ம சீக்கிரம் ஆஃபீஸ்க்குள்ளே போகணும் அப்படின்னு. உடனே கார்த்தியும் அந்த காலை கட் பண்ணிவிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நேராக ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம தீபா நினைக்கிறாங்க, எதுக்கு கார்த்திக் சார் என் ஃபோனை அட்டன் பண்ணாமல் கட் பண்ணுறாரு அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ நம்ம தீபா மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது. அப்போ நம்ம தீபா நினைக்கிறாங்க, கார்த்திக் சார் எதுக்கு நான் கால் பண்ணுறேன் எடுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க நம்ம தீபா. அந்த நேரம் பார்த்து மீனாட்சி அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம தீபா கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு மீனாட்சி கேட்குறாங்க, ஏன் தீபா உன் முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அக்கா இன்னைக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சா அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி கேட்குறாங்க, ஏண்டி உன் ஃப்ரெண்டு ஃபோன் அடித்தா நல்லா பேச வேண்டியது தானே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இன்னைக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் கார்த்தி இருக்காருல்ல, அவர் ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு சந்தை பக்கமாக போகிறாரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து சொன்னா. அதை கேட்டதோடு எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு நான் கால் பண்ணுறேன், கார்த்திக் சார் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, நான் கார்த்தியை இத்தனை வருஷமாக பார்த்துருக்கேன், ஒரு பொண்ணை கூட அவர் பைக்கில் ஏற்றுனதும் கிடையாது, பைக்கை ஓட்டணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட தேவையில்லாமல் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதான்க்கா நானும் நினைக்கிறேன், கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நீ கார்த்தி மேலே கோவப்படாத, ஆனந்த மாதிரியெல்லாம் கிடையாது, கார்த்தி ரொம்பவே ஜென்டல்மேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் சரிக்கா, நான் கொஞ்ச நேரத்தில் கார்த்திக் சார் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா அந்த ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் காமிக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, ரியா நீ எப்போ போயிட்டு அந்த ரியாவை போய் பார்க்க போகிற அப்படின்னு. அதுக்கு அந்த ரியா சொல்கிறாங்க, நான் சீக்கிரம் போய் அந்த ரம்யாவை பார்க்கணும், பார்த்தாதான் நம்மளுடைய திட்டம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ எப்படி போய் பேசணும்னா கார்த்தியோட ரிலேஷன் மாதிரி பேசணும், அப்படி பேசினா மட்டும்தான் அந்த ரம்யாவை நம்ம வலையில் சிக்க வைக்க முடியும். நீ ஏதாவது உளறுனியன்னா கண்டிப்பாக அந்த ரம்யா கண்டுபிடிச்சிருவா. ஏன்னா அவள் பிஸ்னஸ் பண்ணுறவ, யார் எப்படி பேசுவா எப்படி பொய் சொல்லுவான்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ பேசும் பொழுது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, இது மாதிரி அந்த ரம்யாவை நான் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக கார்த்தி இருப்பான், கார்த்தி இருந்தால் கண்டிப்பாக அவன் தடுத்துருவான், அதனால அவன் இல்லாத இடத்துல தான் நீ போய் பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி நேராக அந்த ஏலத்துக்கு போகிறாரு. அங்கே ஆல்ரெடி ஆனந்தும் அருணும் இருக்காங்க. ஆனந்த் நேராக கார்த்தியை பார்த்ததோட நேராக ஆனந்த் கார்த்திகிட்ட வந்து இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணா நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, நம்ம கம்பெனி ரிலேட்டடாக ஒரு ஏலம் வந்துச்சு, அதான் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரம்யா வந்துட்டு நேராக அந்த கோடிங்கை கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அப்போ ரம்யா நேராக ஆனந்தை பார்க்குறாங்க. ஆனந்த் கேட்குறாரு, கார்த்தி நல்லா வேலை பார்க்குறானா அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் நல்லா தான் வேலை பார்க்குறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்போ ஆனந்தும், ஓ அப்படியா, சரி இந்த ஏலத்தில் யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆனந்த் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம ஆனந்தும் சரி அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏலம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏலத்தில் அந்த ஆனந்த் வந்து ஜெயிச்சிடுறாரு. அப்போ ரம்யா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்ன ரியா ஜெயிச்சிருவேன்னு சொன்ன என்னாச்சு அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, என்னுடைய கோடிங் ரொம்ப கம்மியாக தான் கொண்டு வந்தேன், என்னை விட கம்மியாக நீ ரெடி பண்ணிட்ட, பரவாயில்ல ஆனந்த், நீ ரொம்ப டேலண்டடாக இருக்க அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அப்புறம் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டா கொஞ்சம் டேலண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஆனந்த் கேட்குறாரு, கார்த்தி எப்படி வேலை பார்க்குறான், அவனை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, ஏன் இங்கே அழைச்சிட்டு வந்தா என்ன, லேபரெல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் ரம்யா அப்படின்னு. அதுக்கப்புறமா ரம்யா கார்த்தி ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அப்போ அருண் கேட்குறாரு, இங்கே பாரு ஆனந்த், பாத்தியா அந்த ரம்யாவுக்கே கார்த்தியே பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக கார்த்தி தான் இந்த சவாலில் ஜெயிக்க போகிறான் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம கார்த்தி வீட்டுக்கு வரதை காமிக்கிறாங்க. நம்ம தீபா ரொம்ப கோவமாக சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து கேட்குறாரு, என்ன தீபா உங்கள் முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, சார் நேற்று இன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போனீங்களா அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, யார் தீபா அதுக்குள்ளேயும் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு மார்க்கெட்டுக்கு போகும் பொழுது அதை பார்த்துட்டு என்கிட்ட சொன்னா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, நான் ஒர்க்குக்கு போகிறேன், அப்படி போகிறேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய ஒர்க்கு இருக்கும். அப்போ என் மேடத்தை கூட்டிகிட்டு போனேன், அவங்க ஏதோ ஏலம்னு சொன்னாங்க, என்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க, அதான் போனேன் அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ஏன் சார் அங்கே யாருமே இல்லையா, உங்களை தான் கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா ஏதோ கூப்பிட்டாங்க அதனால் நான் போனேன், இதில் என்ன இருக்குது தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் தேவையில்லாமல் எல்லாரையும் நம்பாதீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என்னை தவிர வேறு யாரையுமே நீங்கள் பைக்கில் ஏற்றக்கூடாது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவ்வளோதானே தீபா, உங்களை தவிர இனிமேல் நான் யாரையுமே பைக்கில் ஏற்ற மாட்டேன், இது ப்ராமிஸ் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, தீபா பொசசிவ் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன சார் எனக்கு தெரியாமல் நீங்கள் யாரையோ பைக்கில் ஏற்றிட்டு போனீங்கன்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, அதனால தான் நான் அப்படி கோவப்பட்டேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இதான் தீபா ஃபைனல், இதுக்கப்புறம் உங்களை மீறி யாரையுமே நான் பைக்கில் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம கார்த்திகேயை கால் பண்ணுவோம் அப்படின்ட்டு நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தியோட ஃபோன் ரிங் ஆகுது. அப்போ நம்ம தீபா பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ரம்யான்னு எழுதியிருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம தீபா டென்ஷன் ஆகுறாங்க. சார் உங்கள் மேடம் கால் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்னென்னு தெரியலையே டக்குன்னு கால் பண்ணுறாங்க, எதுவும் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக கால் பண்ணுறாங்களோ அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் அங்கே ஒன்றும் மேனேஜர் கிடையாது, நீங்கள் அங்கே சாதாரண லேபர், அப்படி இருக்கையில் எப்படி உங்களுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இல்லை தீபா இன்னைக்கு வந்துட்டு நான் அவங்க கூட ஏலத்துக்கு போயிட்டு வந்தேன்னா, ஸோ அதை பற்றி ஏதாவது கேட்குறாங்களோ என்னமோ, நான் அட்டன் பண்ணி பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாரு. இதை பார்த்துட்டு நம்ம தீபா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.